அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். வீட்டில் சொல் பேச்சை கேட்காத பிள்ளைகளை பெற்றோர் அடிக்கும் போது அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டார்கள் என்று கூறுவதை நாம் கேட்டிருப்போம். இந்த பழமொழியை நாம் எல்லோருமே ஒரு வன்முறையாகத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். யாராவது கடன் வாங்கி கொடுக்கவில்லை என்றால் கடன் கொடுத்தவர் 2-3 முறை போய் கேட்பாங்க. காரியம் ஆகவில்லைன்னா அடியாட்களோடு வந்து கடன் வாங்கியவரை அடித்துவிட்டு போவாங்க. கடன் வாங்கியவரும் பயந்து கொண்டு எப்படியோ கடனை திருப்பி கொடுத்து விடுவார். உடனே கடன் கொடுத்தவரும் இந்த பழமொழியை சொல்லி காண்பிப்பதை கேட்டிருப்போம். ஆக இந்த பழமொழியில் கூறப்பட்டுள்ள அடி என்கிற சொல்லிற்கு வன்முறை என்கிற கருத்தைத்தான் எல்லோரும் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் நாம் யோசிக்கவில்லை. நம் முன்னோர்கள் நல்வழிக்காகவும் நற்பண்புக்காகவும் தான் பழமொழிகளை உருவாக்கினாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எதற்காக வன்முறையை தூண்டும் முறையில் இந்த பழமொழியை கூற வேண்டும்? நிச்சயமாக வன்முறையை தூண்டும் முறையில இதை கூறவில்லை. இதோட உண்மையான விளக்கம் பார்த்தீங்கன்னா, நாம் எப்போதும் இறைவனின் திருவடியை பற்றினால் நமக்கு நன்மையே உண்டாகும். நாம் துன்பத்திலோ அல்லது இக்கட்டான சூழ்நிலையிலோ அல்லது ஆபத்திலோ இருக்கும்போது இறைவனின் திருவடியை பற்றினால் போதும், நம் பிரச்சனைகள் அகன்றுவிடும். ஆபத் பாந்தவனாகிய இறைவனால் மட்டும்தான் உதவி புரிந்து நம்மை காக்க முடியும். உடன் பிறந்த அண்ணனோ தம்பியோ எப்போதுமே நம்முடன் இருக்க மாட்டாங்க. கடவுளைப் போல அவர்களால் உதவ முடியாது. பந்தம் பாசம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டதுதான் இந்த இறையடி. அதைத்தான் முன்னோர்கள் அடி உதவுவது போல அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டார்கள் என்று அழகாக கூறியிருக்கிறாங்க. இந்த பழமொழிக்கு இதை தவிர இன்னொரு விளக்கமும் இருக்கிறது. அதாவது ராமாயணத்துல பரதன் நாடாள வேண்டும் என்று கூறிவிட்டு ராமரும் லட்சுமணனும் வனவாசம் சென்று விட்டாங்க. வனவாசம் செல்வதை கைவிட்டு நாடாள வரவேண்டும் என்று பரதன் ராமரிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் ராமரோ அதை மறுத்துவிட்டார். அதனால் பரதன் அவரின் பாதனைகளை பெற்று தன் தலையில் வைத்துக்கொண்டு அயோத்தி வந்தடைந்தார். ராமர் திரும்பி வரும் வரை அரியணையில் அவருடைய பாதனைகளை வைத்து பரதன் நாடாண்டார். பரதனுக்கு ராமரின் திரு அடி உதவியது போல அண்ணன் தம்பி உதவவில்லை என்ற கருத்து தான் ராமாயணம் மூலமாக நமக்கு இந்த பழமொழிக்கான பொருளாக கருதப்படுகிறது. ஆகவே இனியாவது இந்த பழமொழியை உபயோகப்படுத்தி வன்முறையை செய்யாமல் இறைவன் அடியை பற்றுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும்.